இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
குமார் வலதுசாரி சிந்தனை நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் குமார் சார். சார், ரொம்ப சிம்பிளாக பல கட்சிகள் கூட்டணிகள் எப்படி சேர்க்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, what is the permutation காம்பினேஷன்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பாஜக தரப்பில் ரெண்டு விஷயம் பார்க்குறோம். ஒன்று, பாமக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றது ஒரு விஷயம்னா அவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு நம்ம சமீபத்தில் பார்த்தோம். குருமூர்த்தி அவர்கள் போகிறது, பேசுறது, அந்த ப அது வந்து அஃப்கோர்ஸ் பாஜக தரப்புல பாஜக சிந்தனையோட, பாஜகன்னு சொல்லலை அவரை. ஒன்று அது இருக்குது. ரெண்டாவது, அப்படியே திரும்பி பார்த்தா அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசுகிறாரு பாஜகவோட அந்த அவங்களுடைய அந்த கட்சி மீட்டிங்கில் சொல்லும் பொழுது என்ன கோஆர்டினேஷன் பண்ணுறோம், நம்ம அதிமுகக்கு என்ன செய்கிறோம், எதிர்த்து தயவு செஞ்சு யாருமே வந்து செய்தீர்கள் என்றால் அது பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கான சமம்னு சொல்றாருன்னா இன்னும் உள்ளேயும் பிரச்சனை இருக்கு, சுத்தியும் பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனையை பார்க்கறதுன்ற ஒரு குழப்பத்துல இன்னைக்கு பாஜக இருக்கோ இந்த தேர்தலில் ஜெயிக்க வேண்டியது அவசியம்ன்ற பட்சத்தில்.
நீங்கள் வைத்த கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி. ஆனால் இதற்கு பதில் இப்பொழுதுக்கு இப்பொழுதுக்கு நாங்கள் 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 யாராக இருந்தாலும் சரி ஒரு யூகத்தில் தான் சொல்ல முடியும்.
அஃப்கோர்ஸ் இந்த இது தலைப்பே அதில் தான் பேசுகிறோம்.
அந்த யூகத்தில் உண்மை இருக்கணும், அதை நான் விரும்புவேன்.
ம்
ஏன்னா அதில் உண்மை இருக்கணும். இப்போ கற்பனை நம்ம இஷ்டத்துக்கு அதை வளர்ச்சி சொல்ல முடியாது, அதில் உண்மை இருக்கணும்.
ரைட்டு.
இப்போது பாஜகவினுடைய நிலைப்பாடு ஏற்கனவே பேசி பேசினாங்க, அன்னைக்கு கைக்கு தூக்குனாங்க, இதெல்லாம் நடந்தது. இப்போ அதற்கு பிறகு பெரிய டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லை.
ம்
அப்படி இல்லைங்கிறதுனால அது இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அப்படி இல்லைங்கிறதுனால இவங்க இப்போ நேற்று சொன்னால் ம மதுரையில் பேசிட்டு போனார் அமித்ஷா, அதனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒன்றும் ரிப்ளை ஒன்றும் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் விவாதங்களில் பேசுகிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு இப்போ அவசியமே இல்லை. நான் அது இன்னும் இன்னும் காலம் இருக்கிறது, இன்னும் ரெண்டு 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 ரெண்டரை மாதம் மூணு மாதத்தில் தான் அது ரொம்ப சூடு பிடிக்கும்.
ரைட்டு.
அது வரைக்கும் ஏற்கனவே என்ன பேசியிருக்காங்களோ அது நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஒன்று நடந்திருக்குன்னா, திமுகவில் ஏற்கனவே பதிமூணு கட்சி கூட்டணி திமுக, அதில் வந்து திரு திருமாவளவனில் துவங்கி
ம்
கம்யூனிஸ்ட் வரைக்கும் அதுக்கு அவங்க அவங்கள்ட்ட ஒரு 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 வித்தியாசமான ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
இப்போ இப்போ திரு சண்முகம் கூட நாங்கள் சீட்டு அதிகமாக கேட்போம், சீட்டு கேட்குறது சொல்லலாம், தேர்தலில் சீட்டு சீட்டு கேட்குறதுங்கிறது சகஜமான ஒன்று தான்.
ம்
நேரம் நாலு அஞ்சில் இருக்க முடியாது, ரேஷன் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது.
ம்
அதனால் சீட்டு கேட்குறது நியாயம்தான். ஆனால் திருமாவளவனும் அதே கோரிக்கை வைக்கிறார்.
ம்
காங்கிரஸ் ஏற்கனவே செல்வ பெருந்தகை நாற்பது சீட்டு கம்மியாக நாங்கள் ஒத்துக்க போகிறதில்லன்னு சொல்லியிருக்கார் செல்வ பெருந்தகை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதை திமுக எப்படி மேனேஜ் பண்ண போகுதுங்கிறது ஒன்று. அடுத்தால இந்த சைடில் வந்து இந்த சைடில் வந்து என்ன இருந்தாலும் எல்லா கூட்டணி ஆச்சு, அப்படிங்கிற பிரச்சனை ஓடுது. கூட்டணி ஆட்சிக்கு என்ன அதுக்குடைய டெஃபினேஷன் என்ன? கூட்டணி ஆட்சின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்குறதும் கூட்டணி தானே.
ம்
சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கட்சியில் இப்போ பதிமூணு கட்சி
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நாம் அப்படி புரிஞ்சுக்கணுன்றாரு சிவப்பிரியன்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு யார் சொன்னா
நம்ம நம்ம கூட்டணி அர ஆட்சி அப்படின்னு சொல்றப்ப ம்
அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது இதை வந்து பிஃபோர் எலெக்ஷன் இதை பற்றி பேசவே முடியாது.
ஆனா தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் பேசுறாரு, இன்னைக்கு நேரா நாகேந்திரன் பேசுறாரு.
ஆஃப்டர் எலெக்ஷன், இது ஆஃப்டர் எலெக்ஷன். ஏன்னா ஓட்டு போட வேண்டியது மக்கள், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ம்
அவங்க ஒவ்வொரு கட்சியிலேருந்து வருவாங்க, கூட்டணி கட்சியில போட்டியிடுவாங்க.
ம்
அவங்களுக்காகலாம் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ம்
ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் இப்போ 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 ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம்
ஒரு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நூறு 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 சீட்டு நூறு இடத்துல போட்டியிடுது அண்ணா திமுகன்னு வச்சுக்குவோம், அல்லது திமுகவோ அண்ணா திமுகவோ போட்டிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நாற்பது சீட் தான் கிடைக்குது. பாக்கி சீட்டெல்லாம் மற்ற கட்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஐம்பது நாற்பது முப்பது கிடச்சி போச்சுன்னு வைங்க.
ஆ
அப்போ அப்போ பின் இப்போ பேசுனது அப்போ ஒர்க் அவுட் ஆகுமா? வேலி வேலிடாக இருக்குமா ஆஃப்டர் எலெக்ஷன்?
சார் நீ நம்ம
நூறு சீட்ல திராவிட கட்சிகள் நிக்கிறதுங்கிறதே வந்து நடக்க நடக்க
இருங்க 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 இல்லை, நான் தான் எக்ஸாம்பிளுக்கு தானே சொல்கிறேன், நான்
நான்
அல்ல, எக்ஸாம்பிள கூட
சாம்பிளுக்கு தான் சொல்கிறேன்.
சார் எக்ஸாம்பிள் கூட
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளதுங்க.
சார் சாம்பிளுக்கு
நியாயமா சொல்லுங்க சார்.
யார் தலைமையில்?
சொல்கிறேன். எத்தனை வாட்டி சார்?
நம்ம கொஞ்சம் பெருசு சார். ஒருத்தர் சார் திமுக இருநூறு பிளஸ் ஆல்ரெடி போயாச்சு.
இல்லை இல்லை எத்தனை எத்
நீங்க இன்னைக்கு நூறு நாற்பது.
அதுக்கு என்ன வேணா சொல்லி ஏ ஒரு சீட் ஒரு சீட் ஜெயிக்காத காலம் உண்டா இல்லையா? அதுக்கப்புறம் இத்தனை ஆட்டு திமுக ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு சீட்டு ஒரு கலைஞர் மட்டும் ஜெயிச்ச காலம் உண்டு.
Ninety one
அண்ணா ஆ நைன்டி ஒன் அண்ணா அண்ணா
எங்க அது ராஜீவ் காந்தி
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்
திமுக அண்ணா திமுக அண்ணா திமுகவும் அதே போல் உண்டு.
படுகொலையில நடந்ததுங்க.
ரைட்டு.
அதனால் அப்படி வராது இப்படி வராது நம்ம பேச முடியாது.
இல்ல நான் நான் கேள்வி ரொம்ப தெளிவா வச்சிடறேன் சார். பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொன்னது நீங்க உங்களுடைய உங்க டிக்ஷனரியில அதுக்கு அர்த்தம்
என்னுடைய டெஃபினேஷன் என்னன்னா, கூட்டணி கூட்டணி ஆட்சி வந்து தேர்தலுக்கு பிறகு மக்கள் எப்படி எந்த எந்த அடிப்படையில் எந்தெந்த சின்ன கட்சியாக இருக்கட்டும் பெரிய கட்சியாக இருக்கட்டும் எந்த அடிப்படையில் அவங்க தேர்ந்தெடுத்து எத்தனை சீட்டு அந்த கட்சிக்கு கிடைக்குதோ
ரைட்டு. ஆனா ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன் சார். இங்க நீங்களே சொன்னீங்க பதிமூணு கட்சிகள் கூட்டணி, அதே தேர்தலை செஞ்சு ஒரு கட்சி வேணா இப்ப புதுசா வந்திருக்கலாம் மக்கள் நீதி மய்யம். ஆனா இந்த பக்கம் இருந்ததே கூட யாருமே கமிட் பண்ணல, மதில் மேல் பூனையா இருக்காங்க. கூட்டணி ஆட்சினா இப்ப இந்த கூட்டணி நம்ம புரிந்து கொள்வது பாஜக அதிமுக இருக்குங்க, மிச்சவங்க எல்லாம் யாருமே கமிட் கூட பண்ணலையே.
அது அப்படித்தான் இருக்கும்.
ம்
அதில் கூட்டணின்னா அதில் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. சீட் ஷேரிங் இருக்குது, மணி ஷேரிங் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
சார்
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம பேச முடியாது பொது வழியில்.
அதான்
இதெல்லாம்
ரொம்ப பிளாட்டா
பேசிட்டீங்களே.
இதெல்லாம் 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 தேர்தல்னா சார் தேர்தல்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
இதுவும் உங்க டிக்ஷனரி. ஆமா.
தேர்தல்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தேர்தல்னா வெறும் மக்களுக்கு சேவை செஞ்சு இப்போ இருக்கிற கட்சிகள்லாம்
ஆனா நான் அதை தான் நாம இது பாஜக அதனோட கூட்டணி பத்தி பேசும்போது இதெல்லாம் சொல்றோம். ஆனா திமுக பத்தி நீங்க ரெண்டு நிமிஷம் முன்னாடி பேசும்போது சார் அங்க ஒரு சலசலப்பு இருக்கு, அதிக தொகுதி கேட்கறாங்க, திரும்ப கேட்கிறாரு. அப்போ எனக்கு வந்தா ரத்தம் அங்க சட்னி.
அது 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 ஆள்க்கு ஆல்ரெடி ஃபார்ம் ஆகி ஒரு கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இன்னொரு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. தேர்தலுக்கு முன்னே முன்ன கூட்டியே திருமாவளவன் ஆறு மாதத்துக்கு முன்னே ஆரம்பிச்சிட்டாரு.
ரைட்டு.
அதுக்கப்புறம் இப்போ கம்யூனிஸ்ட் ஆரம்பிச்சிருக்குது, வேல்முருகன் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்காரு, கூட இருந்தவங்கெல்லாம்.
ஆ ம் வரேன் சார், ஒரு நிமிஷம்.
அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற கூட்டு கூட்டணியை வச்சு தான் இன்னொன்று சொன்னார் நம்ம நம்முடைய சகோதரர் சொன்னார், அண்ணா திமுகவும் திமுகவும் கூட்டணி விரும்புறதில்லை, அது விரும்புறதில்லை தான்.
ஆ ஆ கூட்டணி ஆட்சி
ஆனால் கூட்டணி ஆட்சியை விரும்புறது இல்லைன்னு சொல்கிறார். கூட்டணி ஆட்சியை விரும்புறது இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? நேரடி அர்த்தம் என்ன? நீங்கள்லாம் ஏதோ உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக எங்களை நம்பி எங்கள் கூட இருங்க, உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சம்பளம் வரும், பேசாமல் பேசிட்டு பேசாமல் இருங்க. அது அதனால் இவங்க கட்சி ஆரம்பிச்சது அப்படி அதுக்கு இல்லை.
ம்
கட்சி ஆரம்பித்து நாமளும் முதலமைச்சர் ஆகணும், நாமளும் நாட்டுக்கு சேவை பண்ணணும், சேவை பண்ணணுங்கிறத கூட நான் பயன்படுத்த விரும்பலை. இப்போ இருக்கிற சூழல் அப்படி தான் இருக்குது.
ம்
ஆட்சி செய்யணும் அப்படின்னு வர்ற ஆரம்பிச்சுட்டு ஏதோ ஒரு கட்சியில் ஏதோ நாலு சீட்டை மூணு சீட்டு அதுக்கு தே சில கட்சிகள் அவங்க சின்னத்திலே நிற்கிற நிலைமை தான் வந்திருக்கிறது. ஆகையினால என்ன கேட்டால் ஆட்சி தேர்தலுக்கு பிறகு மக்கள் அளிக்கிற வாக்கை பொறுத்து, மக்கள் அளி அளிக்கக்கூடிய அங்கீகாரத்தை பொறுத்து இப்போ பேசினாலும் கூட அது நிற்காது, இப்போ பேசினா கூட அது ஒர்க் அவுட் ஆகாது.
ரைட்டு சார்.
மக்கள் வாக்களித்ததை பொறுத்து தான் ஆட்சிக்கு ஆட்சி அமைக்கும்.
நானா
அன்னைக்கு அதிகப்படியான சீட்டை வா சீட்டு கிடைத்த சீட்டை வைத்து கொண்ட ஒரு கட்சி மிக படுதோல்வி அடைந்து ஒரு இருபது முப்பது சீட்டை நின்று போயிட்டுதுன்னா மற்ற மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து அன்னைக்கு கூட்டணி அரசான அமைக்கும்.
ஒரு நிமிஷம், ரைட் ரைட் நான் ஒரு நிமிஷம் சிவபிரியன் இன்டர்வன் பண்ணுறாரு, ஒரே நிமிஷம் கேட்டுறேன்.
அதனால தான் அதை பற்றி யாரும் பேசலை.
சிவபிரியன்.
சார், கூட்டணி ஆட்சி நீங்க பேசுறதே பாஜக மட்டும்தான், வேற யாருமே பேசல. அமித்ஷா அவர்கள் தான் வர்ற பொதுக்கூ கலந்துகின்ற பொதுக்கூட்டங்கள்ல எல்லாத்துலயுமே அவர் மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. வேற எந்த திராவிட கட்சியோ இல்ல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தினகரன் பேசுறாரு, மத்த யாருமே அதை பத்தி பேசல.
ரைட்
அதனாலதான் அந்த கேள்வியே வருது.
தேசிய கட்சிகள் பேசித்தான் ஆகணும் சார்.
ரைட்
தேசிய கட்சிகளுக்கு காங்கிரஸும் இப்படி தான் பேசும்.
ம்
காங்கிரஸ் பேசவே இல்லையா, அவங்க எங்க பேசுறாங்க?
தே இல்லை காங்கிரஸ் இப்போ பேசுறதுக்கு அங்கே என்ன இருக்குது? காங்கிரஸுக்கு பேசுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, அதனால் பேசலை.
அதுதான் சார் பிஜேபி ஏன் பேசுதுன்னு தான் நான் கேட்கிறேன்.
காங்கிரஸுக்கு பேசுறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை, அதனால் பேசலை.
ரைட்
இப்போ பாஜக தேசிய கட்சி இருபது மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறது, மாநில கட்சிகளோட கூட்டணி வைக்கணும்னா பேசித்தானே ஆகணும். அதுக்கு ஆனால் அவங்க அதுக்கு முக்கியத்துவம்லாம் ஒன்றும் கொடுக்கல. நம்ம விவாதத்துக்காக பேசுகிறோமே தவிர நம்ம பேசுகிறத வச்சு எதுவுமே எடுக்க முடியாது.
சார் ரொம்ப சிம்பிள் சார், அவ்வளோ எளிதா.
ரொம்ப
ஏன்னா தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் ரெண்டு முறை பேசும்போதும் சரி, நயினார் பேசும்போதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப எப்போ நம்ம வந்து ஒரு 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 சந்தர்ப்பத்தில் நீங்கள் சொல்கிறீங்க இரநூறுக்கு மேலன்றது ரொம்ப எக்ஸாசிரேட்டட் சார், அவர் ஒரு ஒரு அச்சத்தின் வெளிப்பாட்டில் சொல்கிறாருன்னு சொன்னால் இந்த பக்கம் நம்ம அப்படியே எடுத்தால் இதுவும் வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், நாங்கள் ஜெயிச்சிருவோம், மக்கள் தயாராகிட்டாங்க வாக்களிக்கன்னா நம்ம மக்கள் மக்கள்னு சொல்கிறோம்
அப்படி தானே சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு மேலே என்ன எதிர்ப்பா? எல்லா கட்சிகளும் மக்கள் பூரா எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
சார். மக்கள் ரைட்டு, நம்மளோட Road map road map
Sir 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 road map நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்ல முடியும்? அதுக்கு அதுக்கு இருக்க எல்லாரும் எல்லா கட்சிகளும் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க தங்கள் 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 தொகுதியில் இருக்கிற மக்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புவதற்கு அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக முழு உரிமை இருக்கிறது.
தேர்தலுக்குன்னு எட்டு மாதம் சார். ம்
அதை வைத்து பேசுகிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்று ஒன்று இருக்கிறது. யதார்த்தம் என்று ஒன்று எப்படி இருக்கிறது? என்னதெல்லாம் பார்ப்பாங்க? ஒரு ஆட்சி ஊழல் இல்லாத ஆட்சி, வெளிப்படையான ஆட்சி, ஜனநாயக முறைப்படியான ஆட்சி, மன்னராட்சி இல்லாத ஆட்சி, என்ன நேர்மையான ஆட்சி, என்ன நாட்டுக்கு நாட்டின் பேரில் கடனை வாங்கி குமிக்காத ஆட்சி, இப்படியெல்லாம் ஒரு ஆட்சி இருந்து இப்போ உங்கள் நம்ம பேர்லலாம் ரெண்டு
ம் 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 ம்
யார் சொல்றா
லட்சம் கடன் இருக்கு சார்.
ஆனால் நீங்க வருவதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் ராஜ ராஜகம்பீரம் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ரைட்டு சார், குற்றச்சாட்டுகள் இருக்கு, அப்படி இருந்தால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிரதிபலிச்சிருக்கணும்.
நம்ம பேரில் கடன் இருக்குது
முப்பத்தொம்போது இங்கே, பாண்டிச்சேரி சேர்த்தா நாற்பது. அவங்க மக்கள்னு நீங்க சொல்றவங்க அந்த கூட்டணிக்கு தான் வாக்களிக்கிறாங்க. தொடர்ந்து ஏழு தேர்தல் வெற்றி நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எடுத்துக்கிட்டா
சார். ஸ்டாலின் அவர்கள் பதவி எடுத்ததுக்கு பிறகு அந்த ஆட்சியை கலைஞர் வரைக்கும் கலைஞர்கிட்ட நிறைய சாமர்த்தியம், திறமைகள், எல்லா சாப தான தண்ட பேதம் எல்லாத்தையும் பயன்படுத்தி அவர் நீண்ட நெடிய காலம் ஆட்சியிலிருந்து எல்லா கட்சிகளோடையும் இன்றைக்கி யார் கூடலாம் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்கிறாங்களோ அந்த கட்சிகளோட கூடலாம் கூட்டணி, பிஜேபியோட கூட்டணி, காங்கிரஸோட கூட்டணி, பிபி பிஜேபியோட சண்டை, காங்கிரஸோட சண்டை, இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கூட சண்டை, இப்போ எல்லாரோடையும் கூட்டணி, இப்படியெல்லாம் இருக்கிறது.
ரைட்டு.
ஆனால் இந்த அரசு வந்த உடனே ஒன்றிய அரசு நாங்கள் மத்திய அரசு சொல்ல மாட்டோம்னு ஆரம்பித்து அதுலேருந்து முழுக்க முழுக்க சண்டை மத்திய அரசோட ஒரே ஃபைட்டு தான். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசுக்கு மேலே நேரடி சிவில் வார் தொட்டு மாதிரி தொடுத்து க இப்படியே க இந்த இப்போ இந்த இந்த வருஷங்கள் பூரா கடந்து விட்டது.
சிவில் வார்லாம் பெரிய வார்த்தைங்க.
ஏன்னா ஆகையினால நான் நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த தேர்தலில் இந்த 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 மக்களுடைய முடிவு வந்து இன்னைக்கு வந்து தகவல் தொழில் தொழில்நுட்பம்.
இருங்க, அவர் முடிச்சுட்டு நான் வரேன் சார். ரொம்ப சிம்பிள். நான் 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 இறு இறுதியாக ஒரு ஒரு கேள்வி வச்சுட்டு நாங்கள் நான் வந்து ரைட்டு. ஆனால் வார்த்தை பிரயோகங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பெரிய மோதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்னா மக்கள் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒன்றுமே இல்லை. நான் இதே தொடக்கத்தில் வச்ச மாதிரி தான். நான் ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி கடுமையாக பொதுவெளியில் பேசப்பட்ட ஒரு சண்டைனா அண்ணாமலையில் தொடங்கி அதிமுக பேசி கதவுகள் அடைக்கப்பட்டு இந்த கட்சியா கூட்டணியே இல்லைன்னு சொல்லி கொண்டாடப்பட்டது. அன்னைக்கு கூட்டணி முறிவுன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னபோது பட்டாசுகள் வெடித்து தொண்டர்கள் கொண்டாடின காட்சிகளாக நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நாங்கள் இருவரும் கை கோத்துறோம் மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு போகும்பொழுது எந்த அளவில் அது இந்த கூட்டணிக்கு உதவும்?
சார், திரு விஜய் வந்திருக்காரு புதுசாக.
ரைட்டு.
அவர் போன வருஷம் இந்த டைமில் தான் கட்சியை ஆரம்பித்தார் இல்லையா? அவர் இடையில அன்னைக்கு சொன்னது என்ன, அப்புறம் இப்போ சமீபத்தில் சொன்னது என்ன, தே இலை அரசியல் கட்சிகளுடைய கூட்டணியெல்லாம் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், இப்படியெல்லாம் அவர் சினிமா ஸ்டைலில் சொன்னார்.
ம் ரைட்டு.
அவரே புரிஞ்சு வச்சுட்டு இருக்கார்.
ஆ
புதுசாக அரசியலுக்கு வந்தவர் அரசியல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவரே புரிந்து வைத்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது இங்கே ஏற்கனவே களத்தில் இருக்கிற என்ன மற்ற கட்சிகள் இதை எப்படி அவங்களுக்கு என்ன ஆதாயமோ, எந்தெந்த கட்சிக்கு எந்த கூட்டணியில் சேர்ந்தால் ஜெயிக்குங்கிறது ஒரு பார்வை, எந்த கூட்டணி எந்த குதிரைக்கு பட் கட்டினா அது ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்வை.
ஸோ பாஜக இந்த அதிமுகன்ற குதிரை மேலே பெட்டு கட்டுது.
அவங்க ரெண்டு பேருக்கு எந்த பெட்டும் கிடையாது. அது அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுது, அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டுது.
ம்
அவங்க அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டபுளாக போயிடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு பின்னால் அணிவகுக்கிறதுக்கு டிடிவியிலேருந்து, வாசன்லேருந்து, தேமுதிகவிலேருந்து, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லாரும் அதுக்கு பின்னால் ரெடியாக இருக்காங்க.
அதெல்லாம் அவங்க சொல்லணும் சார். நம்ம ஒரு பட்டியல் போடுறோம்.
இது எது இது எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு என்று சொன்னால், இவங்க வந்து கொஞ்சம் ஃபைனலைஸ் ஆகட்டும், இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடட்டும் அப்படிங்கிற முடிவில் அவங்க இருக்காங்க.
ரைட்டு ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன் இதை.
எந்த குழப்பமும் வராது. மூணு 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 அணி, மூணு முக்கூட்டணி தான் இந்த தேர்தலை சந்திக்குது. சீமான் தனியாக நிற்பார்.
ஆ ரைட்டு, சரி ரைட்டு, ம் ரைட்டு, மீதி ரெண்டு.
அவர் சீமான் போனால் சீமான் யாரு கூடயும் போக போகிறதில்ல, சீமானை யாரும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி. அதை விட்டுருங்க. அதை விட்டால் மற்ற மற்ற ஆ சாரி நாலு நாலு கூட்டணி.
ஆ ரைட், அதனால தான் நான் கேட்குறேன்.
அதை விட்டால் விஜயை பற்றின பரிசீலனை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் போய்கொண்டு இருக்கிறது. விஜயை பற்றின இது இன்னும் ஒரு வாரத்தில் பத்து நாளையில் அது என்னங்கிறத சொல்ல முடியும்.
ரைட், அது அன்டெஸ்டட் கமாடிட்டி அப்படின்றத நம்ம முதலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு சின்ன சிக்கலும் இருக்குது. ஒருவேளை பாமக, ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிறைய சீட்டுகள் ஜெயிச்சிருக்காங்க, M L A, M P, they position themselves மூன்றாவது இடம். அன்புமணி அவர்களே மாற்றம் முன்னேற்றம்னு தனிச்சின்னும் ட்ரையெல்லாம் பண்ணியிருக்காரு. ஒருவேளை அதிமுக அடுத்ததா பாஜகவிற்கு மேலான தொகுதிகள் அப்படின்ற இடத்துக்கு தான் வரத்துக்கான முயற்சி பாமக, அதற்கான விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பொசிஷனை ஒத்துக்கிறோமா
அது அது மக்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
சார்? நீங்கள் கொடுத்தா தான் சார் முடிவு பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, சீட்டை வந்து எல்லோரும் கேட்பாங்க. அதான் தேர்தல் அது போன இவர் சோப்பிரியன் சொன்னது போல் எல்லாருமே சீட்டு அதிகமாக சீட்டு அதிகமாக கேட்குறது தான் அவங்களுடைய இலக்காக இருக்கும் முதல்ல பிஃபோர் எலெக்ஷன்.
ம் ம் ம்
அப்புறம் ஜெயிக்கிறதுக்கு அப்புறம் ஜெயித்த பிறகு அது வேறு வேறு லெவலுக்கு போ வேறு இன்னொரு பரி பரிணாம மாற்றத்துக்கு போயிடும். எல்லா கட்சிகளும் அது கேட்குறது இயல்பு தான். அவங்க அஞ்சு சீட்டு இந்த இப்போ கடந்த தேர்தலில் அவங்களுக்கு வந்து அஞ்சு சீட்டு இரு இருக்கிறது.
புரியுது.
இப்போ அது இப்போ இப்போ அதனுடைய நிலைமை என்னங்கிறது ஒரு கண கணிப்பு இருக்குது. இப்போ உட்கட்சி அவங்களுக்குள்ள அப்பா பிள்ளைக்கு சின்ன மனஸ்தாபங்கள் போய் கொண்டிருக்கிறது. அது எப்படி செட்டில் ஆகுதுங்கிறத வை வச்சு ஒரு ஒரு பார்வை இருக்குது. அடுத்த அடுத்தபடியாக இந்த விஷயத்தை முன்னக்கூட்டியே தே அதிமுகவும் பாஜகவும் பேசிக்கிட்டதுனால நம்ம பேசின காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் எப்படி வாரத்துக்கு ரெண்டு நாளாவது அதை பற்றி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் அங்கே தான் ஒரு கேள்வி இருக்கு. ஒரு ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தனித்தாட்சி அப்படின்ற ஒரு கோஷத்தோட வந்தாங்க. ஆனா இன்னைக்கு குறிப்பா இந்த கூட்டணி அறிவிக்கப்பட்ட பின்பு ஒரு சுணக்கம் இருக்கு பாஜக கிட்ட. அதை வந்து அமித்ஷாவே சொல்றாரு, நான் டெல்லியிலேருந்து பார்க்கறது தமிழ்நாடை, எனக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இங்க ஒரு சுணக்கம் இருக்கு, செயல்பாடுகளில் சுணக்கம், நான் எச்சரிக்கிறேன்னு சொல்ற இருக்கா?
சார் அது அது அவர் சொன்னது குறை இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கத்தானே செய்கிறது. நமக்கு தான் புரியுறத, நமக்கு புரியுறது.
ம்
எப்படி இருக்குது அப்படின்னா, தேர்தலுக்காக அமைக்கப்பட வேண்டிய கூட்டணி அந்த தேர்தல் காலத்தில் மட்டும்தான் ஃபைனலைஸ் ஆகும்.
ரைட்டு.
ஏன்னா அதற்கு முன்னால் யார் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் ஜெயிக்கிற குதிரை எதுங்கிறத தூண்டில்காரனுக்கு மதப்பு மேலே கண்ணுன்னு சொல்கிறது போல் யா எந்த அணி ஜெயிக்கும் அதில் போய் சேரலாங்கிறதுக்கு ஒரு சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கிறது.
ம் ம் ம்
எப்படி அது அது அந்த காலத்தில் திரு ராமதாஸ் அவர்கள் அதை சரியாக கணிச்சிக்கிட்டு இருந்தார்.
ம்
அது அதில் அதில் பலனும் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு அவர் சந்தித்திருக்கிறார். அதுபோல் பல கட்சிகள் இருக்கிறது, வைகோவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எல்லாருமே எந்த கட்சியில் ஜெயிக்கிற கட்சியில் நம்ம போய் தொடர்பு நாம் கூட்டணி வைத்து கொண்டால் நமக்கு அது எவ்வளோ பெரிய நல்லது அப்படிங்கிறத கணிப்பார்கள்.
ம் ரைட்டு, சுருக்கமா. ம் ம்
ஆனால் மக்கள் அளிக்கிற அங்கீகாரத்தை பொறுத்து, மக்கள் அளிக்கிற வாக்குகளை பொறுத்து எத்தனை நூற்றி இருபது சீட்டில் இல்லை நூற்றம்பது சீட்லேயே ஒரு கட்சி மாநில கட்சியாக இருக்கட்டும் போட்டியிட்டாலும் அது பத்து சீட்டு தான் கிடச்சிருக்குன்னா அப்போ கூட்டணி வச்ச கட்சிகளெல்லாம் சேர்ந்து வேறு, அதான் ஜனநாயகம்.
Right
அந்த ஜனநாயகத்தை உடைச்சி நம்ம இப்போ பேச முடியாது.
அதுக்கு பேரு ஜனநாயகம் இல்ல சார். எப்படி கரெக்டா கொண்டு வந்து இதுதான்
அந்த அந்த இல்லை, அதான் ஜனநாயகம், அதுதான் ஜனநாயகம்.
right
அந்த ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகங்கிற இல்லை
சகுனியின் காந்தார கலை இதுதான்.
இல்ல, நூத்தி ஐம்பது சீட்ல பத்து சீட் அவங்க ஜெயிச்சுட்டு மத்தவங்க நூறு சீட்டு ஜெயிச்சா கூட வர முடியாது.
ஜனநா இது இல்லை,
right,
எப்படி சார் வர முடியும்?
ஜனநாயகம் என்பது அதுதான்.
I get your point.
இல்லை இல்லை ஜனநாயகம் என்பது அதுதான்.
இருங்க முடிச்சிட்டோம்.
யார் யாரும் யாரோட வேணாலும் எந்த கட்சியோட வேணாலும் கொள்கை உடன்பாடு வைத்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகம்.
ரைட், நம்ம ஜனநாயகம் எது, நம்ம நம்ம வேற வேற இடத்துல ட்ரிஃப்ட் ஆக வேணாம். Right, I get your point. சரி, நல்ல ஆட்சியை நோக்கியது.
அதனால் அதை நாம இப்போ இப்படித்தான் இருக்கும்னு சொல்லவே முடியாது என்பது என்னுடைய.
Right sir.